Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். GT Holidays.
GT Holidays, South India's No.1 travel brand.
உங்கள் பகுதியில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் Aadhan News செயலியில் செய்திகளாக பதிவிட்டு சிட்டிசன் ஜேர்னலிஸ்டாக மாறுங்கள். அரசியல் நிகழ்வுகள், சுவாரஸ்ய தகவல்கள், கோரிக்கை, திருவிழா, விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளையும் போட்டோ மற்றும் வீடியோவுடன் செய்திகளாக பதிவிடலாம். இது குறித்த மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரியும் இந்த எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
பாஜக நாம் தமிழர் கட்சியை ஒரு கூட்டணிக்கு அழைக்க விரும்புவார்களா என்றால் அதுல எனக்கு சந்தேகம் இல்லை. அவர்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும். ஏன்னா அவங்க கிட்ட 8% ஓட்டு இருக்கு. ஆனால் சீமான் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா என்றால் எந்த அளவுக்கு திமுக விமர்சனம் செய்திருக்கிறாரோ அதே கிட்டத்தட்ட அதே அளவுக்கு பாஜகவையும் விமர்சனம் செய்திருக்கிறார்.
அண்ணாமலை அவர்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது எந்த வகையில பாஜகவுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அண்ணாமலை மாற்றப்பட்டால் அதற்கு முழு காரணம் அண்ணாமலை தான். ஏன்னா கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பல மூத்த தலைவர்களுக்கும் அவருக்கும் ஒரு நல்ல ரேப்போ இல்லை அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்தது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது எவ்வளவுதான் ஹைகமாண்ட் வெயிட் பண்ணும். அவங்க 24ல ஒரு வேளை திரு அண்ணாமலையை ஓவர் ரூல் பண்ணி கூட்டணி வச்சிருந்தார்கள் என்றால் இன்னைக்கு 10 MP இருந்திருப்பாங்க தமிழ்நாட்டில இருந்து, ஏடிஎம்கே பிஜேபி கம்பைன்ல இருந்து 10 MP இருந்திருப்பாங்க, 12 MP கூட வந்திருக்கும். அது பூஜ்ஜியமானதுக்கு முழு காரணம் இவர் தானே. அதிமுக வர்சஸ் திமுகங்கிற பேட்டில் இல்ல, அது அதிமுக வர்சஸ் திமுக கூட்டணி. திமுக, காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மதிமுக, விசிகே அப்படியே போயிட்டு இருக்கு. ஸோ அதை தனித்து போட்டியிட முடியாது. கூட்டணியில தான் எதிர்க்கணும், வேற வழி கிடையாது. ஸோ அந்த கூட்டணியில் நாம் தமிழரும் நுழைந்தால், பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்தால், தேமுதிகவும் வந்தால், இந்த கூட்டணி திமுக கூட்டணியை எதிர்த்து வீழ்த்தக்கூடிய சக்தியை பெறக்கூடிய ஒரு கூட்டணியாக பார்க்கப்படும்.
நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இந்த தமிழக அரசியல்ல அவருடைய அந்த ஈடுபாடுங்கிறதும் அந்த தலையீடுங்கிறதும் ஜாஸ்தி ஆகிறது அப்படிங்கிறது தமிழக பாஜக பாசிட்டிவாக மாறும்னு நினைக்கிறீங்களா? இல்ல அது வந்து அதனால எந்த ஒரு யூஸும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
பாசிட்டிவா மாறாது. நீங்க அதிமுகவோட கூட்டணி வைக்க விரும்புகிறீர்கள் என்று பரவலான ஒரு கருத்து இருக்கும் போது அதிமுக தலைமையை எதிர்க்கக்கூடிய எல்லாரையும் லைனா வச்சு நீங்க சந்திச்சீங்கன்னா அது என்னங்க சிக்னல் அது? அப்படி நீங்க ஏதாவது பேசணும்னா நீங்க பிஹைண்ட் the scenes சந்திக்க முடியாதா? இல்ல போன்ல பேசிக்க முடியாதா? நீங்க நாட்டினுடைய நிதி அமைச்சர் அப்படின்னா வெளிப்படையா நீங்க இதை ஒரு சிக்னலா அனுப்புறீங்க எடப்பாடி அவர்களுக்கு. உங்களை எதிர்க்கிறவங்களோட நாங்க பேரலா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம்.
Aadhan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் sumanth c raman அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வினோத்.
சார், நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்களுடைய அந்த ஒரே மேடையில அவங்க தோன்றியது அப்படிங்கிறது பல்வேறு அரசியல் அதுக்கப்புறம் வந்து கூட்டணி கணக்குகள் அந்த ஏசியங்களை வந்து உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர்களுடைய கடந்த சில கால அந்த செயல்பாடு அப்படிங்கிறது பாஜகவை நோக்கி அவர் நகர்ந்து வருகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுப்பியிருக்கு. உங்களுடைய பார்வை என்ன? இது ஒருவேளை அலைன்ஸா மாறுச்சு அப்படின்னா அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எப்படி நீங்க பாக்குறீங்க?
முதல்ல வந்து பாஜக நாம் தமிழர் கட்சியை ஒரு கூட்டணிக்கு அழைக்க விரும்புவார்களா என்றால் அதுல எனக்கு சந்தேகம் இல்லை. அவர்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும். ஏன்னா அவங்க கிட்ட 8% ஓட்டு இருக்கு. அந்த 8% இப்போ விஜய் வந்ததுனால மற்ற காரணங்கள்னால ஒரு 2-3% குறைஞ்சா கூட ஒரு 5% அப்படிங்கிறது ஒரு ஒரு கூட்டணி பலத்துக்கு ஒரு 5%ங்கிறது கணிசமான வாக்கு வங்கி. ஸோ நிச்சயமா அவர் அந்த கூட்டணியில் இருக்கணுங்கிறது பாஜகவினுடைய எதிர்பார்ப்பா இருக்கும். ஆனால் சீமான் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா என்றால் தொடர்ந்து பாஜகவை எந்த அளவுக்கு திமுக விமர்சனம் செய்திருக்கிறாரோ அதே கிட்டத்தட்ட அதே அளவுக்கு பாஜகவையும் விமர்சனம் செய்திருக்கிறார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்பொழுது திமுக தனக்கு தினமும் ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில் அவர் சிக்கி கொண்டிருக்கிறாரே தவிர அவர் வந்து பாஜகவையும் கடுமையாக விமர்சனம் செய்தவர் தான். ஸோ அதனால இந்த ரெண்டு மீட்டிங்கை வச்சு அவர் உடனே வந்து சைடு மாறிடுவாரு, கூட்டணிக்கு போயிடுவாரு அப்படிங்கிற மாதிரி உடனடியாக கூற முடியாது. பட் பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராண்ட் அலையன்ஸ், அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் என்று அவர்கள் விருப்பப்படலாம். அதில் ஒரு எந்த தவறும் இல்லை.
இல்ல, ரொம்ப முக்கியமா நிர்மலா சீதாராமன் அவர்களை சீமான் அவர்கள் சந்தித்தார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்தது. அதுக்கு வந்து திட்டவட்டமாக வந்து சீமான் அவர்கள் மறுப்பு தெரிவித்து விட்டார். இருந்தாலும் கூட இப்போ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்திகள் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து இப்போ அமித்ஷா வர இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி ஆகட்டும், சீமானுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்படலாம், Y+ பாதுகாப்பு கூட தரப்படலாம் அப்படின்னு வரக்கூடிய செய்திகள் ஆகட்டும், இது எல்லாமே வந்து எதை உணர்த்துதுன்னு பாக்குறீங்க? இப்ப நீங்க அலைன்ஸ்ல இருக்கக்கூடிய அலைன்ஸ்குள்ள வந்தா என்ன ஆகும்னு சொன்னீங்க. இப்ப அலைன்ஸ் இல்லாம ஒருவேளை சீமான் வந்து போறாரு அப்படின்னா அது எந்த வகையில எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அலையன்ஸ் இல்லாமல் போனால் நிச்சயமாக வாக்கு வங்கியை மேலும் பெருக்குவதற்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா பரவலா பேசப்படுற பேச்சு, யார் வாக்குகளை விஜய் எடுப்பார் என்று நீங்க தமிழ்நாட்டுல ஒரு 10 பேர்கிட்ட கேட்டீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 5 பேராவது நாம் தமிழர்கிட்ட இருக்கக்கூடிய வாக்குகளை சிலர் விஜய் பெறுவார்.
ஏன்னா அதே இளைஞர்கள் வந்து இளைஞர் கூட்டம் வந்து அதிகம் நாம் தமிழருக்கு வாக்களிக்கிறவங்க, அந்த இளைஞர் கூட்டம் விஜய் பக்கம் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இது ஒரு பக்கம் அவர் சந்திக்க வேண்டியது.
ம்.
ரெண்டாவது, திமுக அரசு அவருக்கு எதிராக காவல்துறையில் அதிகாரிகள் மூலம் நிறைய அழுத்தங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது.
ம்.
ஸோ இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு ஒரு வேளை 2026 என்பது எங்களுடைய கொள்கை அடிப்படையில் கூட்டணி அமைக்கும் காலம் இல்லை, திமுக அரசை வீழ்த்துவதற்காக எந்த ஒரு நகர்வையும் நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவர் வந்தார் என்றால் கூட்டணி போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னா அந்த 8% வந்து திருப்பி 6% ஆகலாம், 5% ஆகலாம், இல்லை அதே 7% 8%லயே நிற்கலாம்.
ம்.
பட் அதனால அது யாருக்கும் பயன் கிடையாது. அது வந்து திமுகவுக்கு ஒரு பயன், எதிரணி வாக்குகளை பிளவுபடுத்துவதில் அது ஒரு பயனா இருக்கலாமே தவிர வேற யாருக்கும் அதனால் தனித்து அவர் போட்டியிடுறதுல பயன் கிடையாது.
ம். ம். இப்போ தமிழக பாஜக தலைவர் அந்த பதவிக்கான விஷயங்கள் போய் கொண்டிருக்கு. குறிப்பா அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் வந்து எழும்பிருக்கு. நயினார் நாகேந்திரன் டெல்லிக்கு போயிருக்காருன்னு சொல்றாங்க. இப்ப அண்ணாமலை அவர்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது எந்த வகையில பாஜகவுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் வந்து அவர் வந்து ஆற்றிய பணி அப்படிங்கிறது, அவர் அந்த பாத யாத்திரை போனது அப்படிங்கிறது, அப்புறம் வந்து பார்ட்டி ரொம்ப ஆக்டிவா வச்சிருந்தாரு அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் தாண்டி இப்போ அவருக்கு ஒரு சேஞ்ச் வருது, அந்த மாநில தலைவர் பதவியை மாத்துறாங்க அப்படின்னா அது எந்த வகையில அவங்களை பாதிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அண்ணாமலை மாற்றப்பட்டால் அதற்கு முழு காரணம் அண்ணாமலை தான். ஏன்னா கட்சி தலைமை அதிமுகவுடன் ஒரு கூட்டணி விரும்புகிறது என்று தெரிந்த பிறகு அவர் கட்சி போரத்துல அவர் சொல்லலாம், ஏங்க இது தப்புங்க, இது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறது அவர் நிச்சயமா யாருடைய உரிமை, இன் பார்ட்டி போரம்ல எது வேணா சொல்லலாம். ஆனால் பொது மேடையில் பொது வெளியில் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படிங்கிற தோணியில பேசுறது அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு கட்சி தலைவருக்கும் அது வந்து ஒரு அழகான ஒரு முறை அல்ல. நீங்க இப்பவும் என்னுடைய கருத்து என்னுடைய கருத்து தான், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
ம். ம்.
நீங்க அதிமுகவோட கூட்டணி வேண்டான்னு விருப்பப்படுறீங்கிறது வெளிப்படையாகவே வந்து எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. இப்போ உங்க கட்சி தலைமை எடப்பாடி அவர்களை அழைத்து பேசுகிறது. ஸோ ஏதோ ஒரு கூட்டணியை நோக்கி அவர்கள் நகர வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இப்போ நேத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார், மோடி அவர்கள் என்ன சொன்னாலும் அதை நான் ஏத்துக்கிட்டு அதன்படி நான் செயல்படுவேன்.
அப்ப முந்தானத்து சொன்னது, அது 2 நாள் முன்னாடி சொன்னது, என் கருத்தை யார் சொன்னாலும் மாத்திக்க போறது இல்ல, என் கருத்துல நான் ஃபேர்மா இருக்கிறேன் அப்படிங்கிறது என்னது? இப்போ திரு மோடி அவர்கள் ரொம்ப சிம்பிளுங்க.
ம்.
அவருக்கு எப்போ அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று மேலிடம் முடிவு செய்து விட்டதோ அதை ஏற்றுக்கொண்டிருக்கலாம், தப்பு கிடையாது.
ம். ம்.
எதுவா இருந்தாலுங்க திமுக அரசை வீழ்த்த வேண்டியது எங்களுக்கு கடமை, எங்களுக்கு மிக முக்கிய குறிக்கோள்.
ம். ம். ம்.
அதை நோக்கி நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு பயணிப்போம். அதனால மேலிடம் உத்தரவு போட்டிருக்கிறார்கள், அதை நான் ஏற்று முழு மனதாக இந்த கூட்டணி அமைக்கப்பட்டால் அந்த கூட்டணிக்கு நான் பணியாற்றுவேன்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
பட் அதை வந்து அவர் வெளிப்படையா சொல்லாத ஒரு சூழ்நிலையில அவருடைய பொசிஷன் அன்டெனபிள் ஆயிடுச்சு. ஏன்னா இதே மாதிரி கூட்டணி வேணாம், என் கருத்தை மாத்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எப்படிங்க கூட்டணி அமைக்க முடியும்? அப்படி அமைச்சா கூட தலைவர்களுக்கிடையே பேச்சுவார்த்தையே இல்லாத ஒரு சூழல் இருக்கும்போது தொண்டர்கள் எப்படி கோஆபரேட் பண்ணுவாங்க? ஸோ அது ஒர்க் அவுட் ஆகாது. அதனாலதான் வந்து ஒரு புதிய தலைவர் இன்று கூட அவர் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாத ஒரு சூழல் நிலவும் போது இந்த கூட்டணி அமைய வேண்டும் என்றால் வேறு ஒரு தலைமை இருந்தால்தான் பாஜக, மாநில தலைமை இருந்தால்தான் பாஜகவால் அமைக்க முடியும். அந்த நிலைமைதான் வந்து that is the position on the ground.
இல்ல, வேற ஒரு தலைவர் வந்தா அந்த கூட்டணி ஃபார்மேஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து இந்த பார்ட்டியோடைய அந்த ஸ்ட்ரக்சருக்கும் அந்த பார்ட்டியோடைய அந்த கிராஜுவலான குரோத் ஒரு 3 இயர்ஸ்ல பார்த்த அந்த குரோத் வந்து இப்ப புது தலைவர் யார் வந்தாலும் இருக்குமா அப்படிங்கறது ஒரு சந்தேகம் தானே. அப்படி இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியுமா?
இல்லைங்க, அதாவது இந்த குரோத் அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போகணும். நீங்க 3-4% வாக்கு வங்கி வச்சிருந்தாலும் உங்களுக்கு சீட்டு கிடையாது, 8% 10% வச்சிருந்தாலும் சீட்டு கிடையாது. அது மினிமம் த்ரெஷோல்டுக்கு வரா மாதிரி நமக்கு எந்த விதமான ஒரு அறிகுறியும் இல்லை. ஸோ இந்த சூழல்ல இப்போ பாஜகவினுடைய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும்? உதாரணத்துக்கு ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டு இப்ப 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, அடுத்த இதுல வந்து ஒரு 15 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள் என்றால் they would have arrived.
ம்.
அதை நோக்கி அவர்கள் பயணிக்க முயற்சிக்க வேண்டுமா, இல்ல தனித்தனியா போட்டியிடுவோம், போட்டியிட்டு அதிமுக வந்து முதல்ல தீர்த்துடுவோம், அவங்க காலி ஆனப்புறம் அவங்க கிட்ட இருக்கிற தலைவர்களை எடுத்துக்கிட்டு நாங்க வந்து பிரதான எதிர்கட்சி ஆயிடலாம். இது வந்து பேசுறதுக்கு நல்லா இருக்கு, பட் அவ்வளவு ஈஸியாக செயல்படுத்த முடியுமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம். அதுதான் ஹைகமாண்ட்
இல்ல, ஆனா அது ஆல்மோஸ்ட் வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அது ஆல்மோஸ்ட் அது நெருங்கி தானே வந்தது. கிட்டத்தட்ட என்டிஏ என்டிஏ அலையன்ஸ் வந்து கிட்டத்தட்ட 18% மேல எடுத்தாங்க.
நெருங்கி
அதிமுக அலையன்ஸ் வந்து கிட்டத்தட்ட 22% மேல எடுத்தாங்க. சோ வந்து அது வந்து அதிமுக எவ்வளவு தன்னுடைய அந்த ஆவரேஜ் அந்த ஸ்ட்ரைக் ரேட்டே வந்து ரொம்ப பிலோவா போச்சு.
ஆமா,
கிட்டத்தட்ட 8 தொகுதி டெபாசிட் போச்சு.
இல்ல ஒரு வினோத் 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 இல்ல வினோத், 2014 தேர்தலில் கூட நம்ம பார்த்தோம்னா பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி, அப்போ அப்கோர்ஸ் திரு விஜயகாந்த் அவர்கள் எல்லாம் அந்த கூட்டணியில இருக்கும்போது தேமுதிக அங்க வந்து இருந்தபோது அவர்களுக்கு வந்து 16-17% என்னமோ வாக்குகள் எடுத்தாங்க, 18% வாக்குகள் எடுத்தாங்க.
சோ இந்த விஷயங்கள்லாம் நடந்தது. தேமுதிக.
ஸோ இதுதான் முதல் முறை 18% எடுத்தாங்க அப்படின்னு இல்லை. ஆனால் இந்த முறை என்ன வித்தியாசம் என்றால் பிரதானமாக பெரிய கட்சியாக அந்த கூட்டணியில பாஜக இருந்தது. அந்த 2014 பாஜக பிரதான கட்சி இல்லை அந்த கூட்டணியில. மெயின் இஷ்யூ என்ன, இப்போ வந்து இதே 2024 நீங்க சொல்ற பாராளுமன்ற தேர்தலை எடுத்துக்கங்க, ரெண்டு அணிகளுடைய வாக்குகளை கூட்டினால் 84 சட்டப்பேரவை தொகுதிகளில் திமுக கூட்டணியை விட அதிக வாக்குகளை பெற்றார்கள்.
ம்.
எவ்வளவு தொகுதிகள்ல? 84 தொகுதிகள். ஸோ மெஜாரிட்டி எவ்வளோ?
ம்.
117. ஸோ நீங்க தனித்து போய் கிட்டத்தட்ட உறுதி தோல்வி, தோல்விங்கிறது உறுதி.
ம்.
ஏன்னா அதிமுகவுக்கும் இன்னைக்கு திமுக கூட்டணியை, அதிமுக வர்சஸ் திமுகங்கிற பேட்டில் இல்லை, அது அதிமுக வர்சஸ் திமுக கூட்டணி, திமுக, காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மதிமுக, விசிகே அப்படியே போயிட்டு இருக்கு. ஸோ அதை தனித்து போட்டியிட முடியாது, கூட்டணியில தான் எதிர்க்கணும், வேற வழி கிடையாது. ஸோ அந்த கூட்டணியில் நாம் தமிழரும் நுழைந்தால், பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்தால், தேமுதிகவும் வந்தால், இது ஒரு ஃபார்மிடபிள் அலையன்ஸ் ஆயிடும். இந்த கூட்டணி திமுக கூட்டணியை எதிர்த்து வீழ்த்தக்கூடிய சக்தியை பெறக்கூடிய ஒரு கூட்டணியாக பார்க்கப்படும்.
ம். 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 இல்ல அந்த கூட்டணியாக பார்க்கப்படும்.
நாளைக்கு விஜய் என்ன பண்ணணும் அது வந்து
என்னோட கேள்வி வந்து பாஜக தனியாக வந்து கடந்த ஒரு 3 ஆண்டுகள்ல பெற்ற வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த புது தலைவரால இந்த கூட்டணியை தக்க வைக்கிறதால மட்டும் அது பாசிபிள் ஆயிடுமான்னு நான் கேட்கிறேன்.
இல்ல ஒரு நிமிஷம், பாஜக பெற்ற வளர்ச்சி அப்படிங்கிறதே வந்து எவ்வளவு சதவிகிதம்? 11% நான் நிச்சயமா ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் அந்த 11% நம்ம குறிப்பிட வேண்டியது, இது பாராளுமன்ற தேர்தல். நரேந்திர மோடி பிரதமர் ஆகணுமா வேண்டாமாங்கிற ஒரு நோக்கத்துல நடத்தப்பட்ட இந்த தேர்தல், தொடர வேண்டுமா வேண்டாமா? அந்த தேர்தல்ல பாஜகவுக்கு வாக்குகள் கிடைப்பது வேறு. சட்டப்பேரவை தேர்தல்ல அதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி அதே பர்சன்டேஜை கொண்டு வர முடியுமான்னா நிச்சயமா ஒரு கடினமான ஒரு பிரச்சனை. ஏன்னா எப்பவுமே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள், நம்ம மோஸ்ட் ரீசெண்டா பார்த்தோம் இல்லையா, அதிமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி, 21 இடங்களில் குறைந்தபட்சம் 8o 10 இடங்களிலையோ வெற்றி பெற்று ஆக வேண்டிய ஒரு சூழல்ல பாராளுமன்ற தேர்தலில் கம்ப்ளீட்டா வைப் அவுட் ஆறாங்க, ஒரே ஒரு சீட்டு தவிர. ஆனால் சட்டப்பேரவை தேர்தலில் அவங்களுக்கு தேவையான இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துக் கொள்கிறார்கள், காப்பாத்திட்டாங்க. கரெக்டா? ஸோ மக்களுக்கும் வந்து பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கும் போதும் சட்டப்பேரவை தேர்தலில் வாக்களிக்கும் போதும் வெவ்வேறு மாதிரி வாக்களிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. ஸோ I don't think இந்த முறை தனித்து பாஜக போட்டியிட்டால் ஒரு வேளை அலையன்ஸ் நடக்கல அப்படின்னாக்கா 11% வாக்குகள் வாங்குவாங்க நான் நிச்சயமா எதிர்பார்க்கிறேன். அண்ட் ஒன் மோர் ஒரு பாயிண்ட், இதுல எந்த அளவிற்கு திமுகவின் வாக்குகளை அண்ணாமலை அவர்கள் கவர்ந்திருக்கிறார்?
இல்ல, ஆனா அதுல எஸ் எஸ்
ரொம்ப கம்மி. அதிமுகவினுடைய வாக்குகள் தான் வந்து அவருடைய குறிக்கோளாக இருக்கிறது. அதுதான் வந்து ஒரு சிக்கல். இந்த அலையன்ஸுக்கு அவர் ஒரு பர்சனாலிட்டி வந்து ஒரு சிக்கல் ஏற்படுத்துகிறார். அவருடைய செயல்பாடுகளும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பல மூத்த தலைவர்களுக்கும் அவருக்கும் ஒரு நல்ல ரேப்போ இல்லை அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்தவர். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது எவ்வளவுதான் ஹைகமாண்ட் வெயிட் பண்ண முடியும்? அவங்க 24ல ஒரு வேளை திரு அண்ணாமலையை ஓவர் ரூல் பண்ணி கூட்டணி வச்சிருந்தார்கள் என்றால் இன்னைக்கு 10 எம்பி இருந்திருப்பாங்க தமிழ்நாட்டிலிருந்து, ஏடிஎம்கே பிஜேபி கம்பைன்ல இருந்து 10 எம்பி இருந்திருப்பாங்க, 12 எம்பி கூட வந்திருக்கும். அது பூஜ்ஜியமானதுக்கு முழு காரணம் இவர் தானே.
இப்போ கார்த்தி சிதம்பரம் அவர்கள் ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, தமிழக காங்கிரஸ் உடைய கட்சி தொண்டர்கள் அந்த காங்கிரஸ் கட்சி தலைவரை ஒரு முதலமைச்சர் வேட்பாளரா யாருமே பாக்குறது இல்ல, அதுதான் எங்க கட்சியுடைய வீழ்ச்சிக்கு வந்து ஒரு முக்கியமான காரணமாவே இருக்கு. பாஜகனா அண்ணாமலை முதல்வரா பாக்குறாங்க, அதிமுகனா எடப்பாடி முதல்வரா பாக்குறாங்க, திமுகனா இப்போ உதயநிதியை கூட முதல்வர் வேட்பாளரா பாக்குறாங்க. ஆனா எங்க கட்சியில அப்படி யாரையுமே எங்களை பாக்குறது இல்ல, அதுவே எங்களுக்கு ஒரு வீழ்ச்சி அப்படின்னு சொல்லிருக்காரு. அது உங்களுடைய பார்வை என்ன?
தமிழ்நாட்டுல காங்கிரஸ் அப்படிங்கிற அந்த கட்சி வந்து திமுகவினுடைய ஒரு கிளை, அவ்வளவுதான். அவங்க வந்து தனிச்சையாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய நிலைமையில அவங்க இல்லை. They are like a branch office of DMK. அதுவும் மேஜர் பிரான்ச் ஆஃபீஸ் சொல்ல மாட்டேன், ஒரு மைனர் பிரான்ச் ஆஃபீஸ். இது நீங்க காங்கிரஸ் கட்சி தலைவர்கள்ட்ட ஆஃப் the record பேசினா அவங்களே ஒத்துப்பாங்க. ஸோ அவங்க எப்படிங்க முதலமைச்சர் வேட்பாளர்னு பேச முடியும்? ஒருவேளை திமுக கோச்சுக்கிட்டு அவங்கள கழட்டி விட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? கழட்டி விட மாட்டாங்க, அது வேற. இன்னைக்கு எலெக்ஷன் வருது, திமுகவுக்கும் காங்கிரஸ் தேவை, அதனால அது வேற விஷயம். ஆனால் சரி, போதுமான இடங்களை கொடுக்கல, இல்ல அந்த மாதிரி பேசுற தலைவர்களுக்கு டிக்கெட் கொடுக்கலன்னா என்ன நடக்கும்? இதுதானேங்க அவங்களுக்கு. தமிழ்நாடு காங்கிரஸுக்கு ஒரே நோக்கங்க, ஒரு 10 தலைவர்களை எம்பி ஆக்கி விடணும், ஒரு 8-10 பேரை எம்எல்ஏ ஆக்கி விடணும், அவ்வளவுதான். அதற்காக அவர்கள் அந்த கட்சியை வந்து திமுகவுக்கு கொண்டு போய் அங்க வந்து ஒரு கூட்டணியை வச்சு அது பண்ண, அதுக்கு அதை தாண்டி அவர்களுக்கு கட்சியை வளர்க்க வேண்டும் தமிழ்நாட்டில்னு அவங்களுக்கு இன்டென்ஷன் இருக்காங்கிறதே எனக்கு சந்தேகம். அவங்க வந்து ஒரு பிரான்ச் ஆபீஸ், அவ்வளவுதான்.
இல்ல, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடர்ச்சியாக சந்திப்புகளை வந்து நடத்தினார் சென்னை வந்த போது. அதுல வந்து மாவட்ட அவங்களுடைய கட்சியில கூடிய மாவட்ட நிர்வாகிகள் அழைத்து பேசுவதாகட்டும், செங்கோட்டையன் பேச்சு உள்ளிட்ட விஷயங்கள்லாம் நடந்தது. நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இந்த தமிழக அரசியல்ல அவருடைய அந்த ஈடுபாடுங்கிறதும் அந்த தலையீடுங்கிறதும் ஜாஸ்தி ஆகிறது அப்படிங்கிறது தமிழக பாஜக பாசிட்டிவாக மாறும்னு நினைக்கிறீங்களா, இல்ல அது வந்து அதனால எந்த ஒரு யூஸும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
பாசிட்டிவா மாறாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சிக்னல், நீங்க அதிமுகவோட கூட்டணி வைக்க விரும்புகிறீர்கள் என்று பரவலான ஒரு கருத்து இருக்கும்போது அதிமுக தலைமையை எதிர்க்கக்கூடிய எல்லாரையும் லைனா வச்சு நீங்க சந்திச்சீங்கன்னா அது என்னங்க சிக்னல்? அது KC Palaniswami போய் சந்திக்கிறாரு, செங்கோட்டையன் போய் சந்திக்கிறாரு, என்ன சிக்னல் நீங்க கொடுக்குறீங்க? நீங்க ஒரு கூட்டணி போகும்போது எப்பவுமே குட் ஃபெய்த்னு ஒரு டேர்ம் இருக்கு, ஒரு நல்ல எண்ணத்தோட போகணும். இப்போ நானும் வினோதும் கூட்டணி வைக்கணும்னா வினோதுக்கு யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ, வினோத் தலைமையை யாரெல்லாம் ஏத்துக்க மறுக்கிறாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு நான் வந்து பப்ளிக்கா பேசி போட்டோ எல்லாம் எடுத்து போட முடியுமா? என்ன என்ன ஒரு ஒரு லாஜிக் இருக்கு அதுல? எதுக்காக நீங்க சந்திக்கணும்? அப்படி நீங்க ஏதாவது பேசணும்னா நீங்க பிஹைண்ட் the scenes சந்திக்க முடியாதா? இல்ல போன்ல பேசிக்க முடியாதா? நீங்க நாட்டினுடைய நிதி அமைச்சர் அப்படின்னா வெளிப்படையா நீங்க இத ஒரு சிக்னலா அனுப்புறீங்க எடப்பாடி அவர்களுக்கு. உங்களை எதிர்க்கிறவங்களோட நாங்க பேரலா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், புரிஞ்சுக்குங்க. நீங்க வந்து ரொம்ப கூட்டணிக்கு சரி வரலன்னா இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணி இவங்களெல்லாம் மூலம் உங்க கட்சியை உடைக்க பார்ப்போம், அதுதானே அர்த்தம் அதுக்கு. இல்ல இப்ப எடப்பாடி சொல்லி போய் பார்த்துட்டு வந்தாரா செங்கோட்டையன்? அந்த மாதிரி சொல்லவே இல்லையே. அப்ப என்ன சிக்னலுங்க? அதனாலதான் இன்று வரை அதிமுக ஒரு மிக கணிசமான எண்ணிக்கையில் பாஜக ஒரு நம்பகத்தன்மை உள்ள கட்சியாக அவர்கள் பார்க்கவில்லை. கூட்டணி அமைது கூட்டணி அமையலைங்கிறது வேற. இவங்க ஏதோ ஒரு கேம் ஆடுறாங்க, ஏதோ ஒரு டபுள் கேம் ஆடுறாங்கிற அந்த சந்தேகம் இன்று வரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்காக தான் ரெண்டாவது விஷயம், ஒருத்தர் என்கிட்ட போன்ல சொல்றாரு, சார் எங்களுக்கு டேமேஜ் ஆகும் சார் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாங்க திமுகவும் அண்ணா திமுகவும் ஒருமித்த கருத்து இருக்கக்கூடியது, டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், மும்மொழி இருமொழி கொள்கையாக இருக்கட்டும், இந்த விஷயங்களை எல்லாமே வந்து திமுகவும் அண்ணா திமுகவுக்கும் ஒருமித்த கருத்து இருக்கு. இப்ப அந்த இஷ்யூஸ பெருசா நீங்க ஹைலைட் பண்ணி அதை இது பண்ணும்போது எங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் சார். ஏன் இந்த மாதிரி பிஜேபி பண்றாங்க இப்படியே கேக்குறாங்க, எதுக்காக இதை பண்றாங்க? அதனாலதான் ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இன்னைக்கு அதிமுகல, ஏதோ கேம் ஆடுறாங்க இவங்க.
ம், ம்,
நீங்க லாஜிக்கலா பாருங்க. நான் வந்து உங்களோட ஒரு கூட்டணி வைக்கணும்னா உங்களுடைய எதிரிகள் எல்லாம் லைனா நிக்க வச்சு மீட்டிங் போடுவேனா? போட மாட்டேன்.
ம்.
உங்களை பலவீனப்படுத்தக்கூடிய பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் எல்லாத்தையும் நான் ஹைலைட் பண்ணுவேனா? ஹைலைட் பண்ண மாட்டேன்.
இல்ல, ஆனா அவங்க அந்த சந்திப்பு எதுக்காக நடத்துறாங்க, என்ன பேசுனாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல.
சோ
ஒருவேளை நீங்க வந்து நேரத்துல இல்ல எலெக்ஷன் நேரத்துல ஒருவேளை நீங்க வந்து கொடி பிடிக்க கூடாது, நீங்க எல்லாருமே வந்து இணக்கமா செயல்படணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா,
எது வேணா பேசிருக்கட்டாங்க, எது வேணா. அப்ப அதை சொல்லுங்க, வெளிப்படையா வந்து சொல்லுங்க. இந்த சந்திப்பின் காரணம் இதுதாங்க, எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்கு தான் இந்த சந்திப்பு, வேற எந்த காரணமும் இல்லை.
ம்,
சொன்னாங்களா? இல்ல இந்த பக்கம் போய் பேசிட்டு வந்தாங்களே இவங்க சொன்னாங்களா? செங்கோட்டையன் சொன்னாரா உங்ககிட்ட? கேசி பழனிசாமி சொன்னாரா? யாருமே சொல்லலைங்க. லுக், இது சிக்னலுங்க.
ம், ம்,
இது வந்து திரு எடப்பாடி அந்த மீட்டிங்க்கு காரணம் நான் சொல்றேன் பாருங்க, அது வந்து எடப்பாடிக்கு ஒரு சிக்னல். நீங்க ஒத்து வரலைன்னா உங்களை எப்படி டீல் பண்றதுன்னு எங்களுக்கு தெரியுங்கிறத பாஜக காட்டுறாங்க, அவ்வளவுதான்.
ம், ம்,
சோ இதுதான் வருந்தத்தக்க ஒரு சிச்சுவேஷன். ஏன்னா ஒரு குட் ஃபெய்த்ல நீங்க ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த கூட்டணி அமைப்பது போல் எனக்கு தெரியவில்லை.
ம், ம்,
ஏதோ மிரட்டி அமைக்கிற மாதிரி தான் ஒரு தோணியில் அவர்கள் செயல்படுகிறார்கள். அண்ட் நிச்சயமாக இந்த இஷ்யூஸ் வந்து நன்றாக தெரியும். இந்த இஷ்யூ இப்ப பாருங்க, முதலமைச்சர் உடனே அடிக்கிறார் பாருங்க, அதிமுக போய் கேளுங்க, அவங்க பொசிஷனை கிளாரிஃபை பண்ண சொல்லுங்க இந்த இஷ்யூஸ்ல. நீட் விவகாரத்துல பாஜகவோட ஒப்பந்தம் போடுவாங்களா நீட்டை ரிமூவ் பண்றதுக்கு கேட்கிறாரு பாத்தீங்களா முதலமைச்சர்.
ம், ம்,
அது எதனால பிஜேபி அந்த அந்த இஷ்யூஸ வந்து ஹைலைட் பண்ணி அதை கொண்டு போய் அதிமுகவை பலவீனப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அதுதான் இது.
ம்.
இந்த இந்த சிக்கலே என்னன்னா, இந்த கூட்டணி ஒரு நல்ல எண்ணத்தோட அமைக்கப்படுற கூட்டணி போன்று பாஜக தரப்பிலிருந்து எனக்கு தெரியவில்லை.
ஓகே சார், இந்த நேர்காணல இறுதியான கேள்வி, அமைச்சர் கே.என். நேரு அவருடைய தொடர்புடைய இடங்கள்ல நேற்று முதல் அமலாக்கத்துறை சோதனை வந்து நடந்தது. ஸோ வந்து சம்பந்தமான செய்திகளும் இன்று பிரதான செய்திகளை வந்து வந்திருக்கு. குறிப்பா அவங்களுடைய பிரதர்ஸ் நடத்தக்கூடிய ரியல் எஸ்டேட் கம்பெனி, அந்த டூ வேலி ஹோம்ஸ் உள்ளிட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ உங்களுடைய பார்வை என்ன? தொடர்ச்சியா இப்போ நேரு வந்து இந்த முறை டார்கெட் செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிறதுல உங்களுடைய பார்வை என்ன?
ஒண்ணுமே நடக்காது. இது வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், சிபிஐ ஆக இருக்கட்டும், கடந்த 10 ஆண்டுகளில் முன்பும் ஓரளவுக்கு இப்படிதான் இருந்துச்சு. இப்போ அதிக அளவுல இந்த 10 ஆண்டு காலத்தில் உங்களுக்கு அமலாக்கத்துறை சோதனை வந்தாங்க அப்படின்னாக்க உங்கள் மீது அழுத்தம் கொடுத்து அதில் ஏதேனும் ஒரு அரசியல் அப்ஜெக்டிவை சாதிப்பதற்காகத்தான் இது நடத்தப்படுகிறது என்று கிட்டத்தட்ட எல்லோருக்குமே தெரியும். நிறைய பேர் வந்து இப்போ வட மாநிலங்கள்ல அவங்க காங்கிரஸ்ல இருப்பாங்க, அவங்களுக்கு ரெய்டு வரும், பிஜேபி ஜாயின் பண்ணுவாங்க, அதை அப்படியே விட்டுருவாங்க.
ம்,
ஸோ அதை அந்த மாதிரி வெவ்வேறு மாநிலங்கள்ல அப்கோர்ஸ் திரு நேரு வந்து உடனே போய் பயந்து போய் மாறெல்லாம் போறது இல்லை. அவர் வந்து இதை சந்திக்கிறேன்னு ஏற்கனவே சொல்லியாச்சு.
ம்,
அவர் முன்கூட்டியே அவர் இதை பற்றி அவர் பேசியிருக்கிறார். ஸோ அதனால உடனே பயந்து ஒன்றும் நடக்க போறது. பட் இது வெறும் அழுத்தம் கொடுப்பதற்கு. நீங்க இந்த 10 ஆண்டு காலத்தில் ஒரு 4 பேர் கன்விக்ட் ஆனாங்கன்னு சொல்லுங்க, இடி கேஸ் போட்டு அவங்க ஜெயிலுக்கு போனாங்க, லாங் டேர்ம் கன்விக்ஷன் நீதிமன்றத்துல வந்துருச்சு. ஏங்க 2G கேஸே நடத்தாம அப்படியே வச்சிருக்காங்க. 2G கேஸ் வேர்டிக்ட் வந்து எவ்வளவு வருஷங்க ஆகுது?
ம் ம்
5 வருஷம் 6 வருஷம் ஆயிடுச்சு இல்ல?
ம்
ஏன் நகர்ல? It is only in appeal stage, appeal stage in Delhi High Court. ஒரு இன்ச் நகர்ந்திருக்கா? யாரு ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சி?
ம்
சிபிஐ.
ம்
சிபிஐ யார் கண்ட்ரோல்ல இருக்கு? ஸோ இதெல்லாம் ஒண்ணு இல்லை.
ம்
இதெல்லாம் இது வந்து ஜஸ்ட் ஒரு அழுத்தம் கொடுக்க. இப்ப ஜெகத் ரக்ஷகனுக்கு அப்பப்போ ஒரு 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ரெய்டு விடுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அழுத்தம் கொடுப்பதற்கு ஒரு முயற்சி. அதுவே வந்து தொடர்ந்து நீங்க ரிப்பீட்டடா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை கூட மக்கள், நீங்க இப்ப பாத்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்டுனா நம்ம சாதா டிவி, தமிழ்நாட்டு டிவி சேனலே ஃபுல்லா கவர் பண்ணுவாங்க.
ம்
சாயங்காலம் வரைக்கும் அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் ரெய்டு அங்க ஒரு லைவ் யூனிட்டை போட்டு.
ம்
இப்ப அதை கூட விட்டுட்டாங்க. இது என்னங்க இது, வார வாரம் மாசம் மாசம் எங்கேயாவது ஒண்ணு வருது. அதுக்கப்புறம் அதை பத்தி வாய் மூச்சு பேச்சு கிடையாது. 10 வருஷம் 15 வருஷம் அப்படியே போயிட்டு இருக்கு.
ம்
எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஓ நீதிமன்றத்தின் தவறு. எல்லாம் நீதிமன்றத்தின் தவறு மட்டும் கிடையாதுங்க, அது டிலே மட்டும் கிடையாதுங்க. Who is the prosecuting agency? அவர்கள் எவ்வளவு மும்முரமாக செயல்படுகிறார்கள். 2G கேஸ்ல என்ன சொன்னாரு? நான் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கோர்ட்ல உட்கார்ந்து இருந்தீங்க, they did not seem interested.
ம்
Prosecuting ஏஜென்சிக்கு இதை இன்ஃபர்மேஷன் கேதர் பண்றதுல அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாத போயிடுச்சு ஒரு காலகட்டத்துல அப்படின்னு ஒரு நீதி அரசர் ஜட்ஜ்மெண்ட்ல எழுதுறார். இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? ஸோ அதனால இந்த ரெய்டெல்லாம் வந்து ஒன்றும் அதை பத்தி ஒன்றும், அதனால எந்த நிகழ்வும் நடக்க போவதில்லை.
ம்
மேபி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஒரு ஸ்டேட்மெண்ட் வரலாம், நிறைய document, incriminating documents have been seized, ஏதாவது ஒரு சில கோடி சொத்து வந்து முடக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு 6 மாசம் கழிச்சு ஒரு இது வரலாம். பட் ஒன்றும் பெருசா நடக்க போறது.
ம். நன்றி சார். பல்வேறு கேள்வி. Thank you sir. Thank you so much.
நன்றி நன்றி.
Thank you.